உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, சனி பகவானுடைய வக்ரம். இந்த சனி பகவானுடைய வக்ரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி. எப்போ முடியுது அப்படின்னா நவம்பர் இருபத்தி எட்டு. அப்போ நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவானுடைய வக்ர காலம். இப்போ இந்த வக்ர காலத்தில் நமக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கிறோம். இது வந்து சிம்ம ராசிக்கு இந்த பலனை சொல்கிறோம். அப்போ அந்த சிம்ம ராசிக்காரர்களாகப்பட்டது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோவை இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே நம்மளுடைய கஷ்டகாலங்கள் தீருமா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, நம்ம அரசியலில் ஏதாவது ஜெயிப்போமா, இன்னைக்கு நாலு பேர்த்துக்கு மத்தியில் நல்ல பேரும் புகழோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்மளுடைய பேர் புகழ் கெடக்கூடிய அளவுக்கு நேரங்கள் நெருங்கி வந்துட்டு இருக்குது, இதுல இருந்து நான் தப்பிப்பனா மாட்டேனா இப்படிங்கிறது ஒரு பக்கம். உங்க குடும்பத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிம்மதியே இல்லாம வெளியில போகும்போது வெளி வேஷத்துக்கு நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இது மாறுமா? அதைத்தான் இந்த பதிவுல நாம் பார்க்க போறோம். இப்ப சனி பகவானுடைய வக்ரம்னா என்ன? வக்ரம் அப்படிங்கிறது பின்னோக்கி நகர்வது. இப்ப சனி பகவான் ஆப்பட்டது மீனத்துல அந்த மீன ராசிக்குள்ளேயாய் பின்னாண்டி பின்னோக்கி வர்றாங்க. அந்த சனி பகவான் ஆப்பட்டது இப்போ வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்துல இருந்து அந்த சிம்ம ராசிக்காரங்களை வருத்தி எடுத்துட்டு இருக்கிறார். இதற்கு முன்னாடியே கண்டக சனி, இப்போ அஷ்டம சனி, இது ரெண்டுலையுமே மாட்டிட்டு சிம்ம ராசிக்காரங்களாகப்பட்டது பட படக்கூடிய வேதனைக்கு அளவே இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த தசையில போனாலும் அவங்களுக்கு அடிதான். இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்று வழி அதே சனி பகவான் தான் கொடுக்கிறார். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா? இப்போ அங்கே வந்து வக்கரம் ஆயிட்டார். அப்போ அங்கே தொல்லை கொடுத்துட்டு இருந்த அதே சனி பகவான் வக்கரம் ஆயிட்டாருன்னா திருப்பி போடுங்க, கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார். நூத்தி முப்பத்தி எட்டு நாளும்.
அந்த இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாளை நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா சிம்ம ராசிக்காருடைய லெவலே மாறிடும். அப்ப உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து இது எல்லாத்துலேயுமே மாற்றம் வந்துடும். நல்ல தொழில் கிடைக்க போகுது. ஏன்னா இதே சனி பகவான் வக்கரகதியிலிருந்து ஒரு இடத்த பார்க்கும்போது நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை தான் கொடுப்பார். வக்கரம் இல்லாமல் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்தை அந்த சனி பகவான் கெடுப்பார். இது வந்து சாஸ்திர நியதி. அப்ப அந்த சனி பகவானுக்கு பார்வை என்ன? மூன்றாம் இடத்தை பார்ப்பாரு, ஏழாம் இடத்தை பார்ப்பாரு, பத்தாம் இடத்தை பார்ப்பாரு. சனி பகவானுக்கு மூன்றே மூன்று பார்வைகள் தான். அப்ப அந்த சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அந்த பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். அந்த தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். அதே சனி பகவான் வக்கர கதியிலிருந்து அதே பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த பத்தாம் இடம் யாருடைய வீடு? சுக்கிர பகவானுடைய வீடு. அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டை சனி பகவான் பார்க்கிறாரு. அந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் அதி நட்பு கிரகங்கள். சிம்ம ராசிக்காரங்க காட்டுல மழை தான். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டம சனி, இப்ப அதே அஷ்டம சனி இப்ப வந்து பாத்தீங்கன்னா யோக சனியாக மாறுகிறது. சிம்ம ராசிக்காரங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது. அதுபோக அதே சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறாங்க, தொழில் ஸ்தானத்தை. இப்ப சிம்ம ராசியில பிறந்தவங்க பலரும் பலவிதமான தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இவங்க எல்லாத்துக்குமே அவங்க அவங்க செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலை பெரிய லெவலுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அப்ப நீங்க எந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ, பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்களோ, அதுல ஆயிரம் ரூபாய் லாபம்னா ஆயிரம் ரூபாய் லாபம். இல்ல ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்களா, இதுல பத்தாயிரம் ரூபாய் லாபமா பத்தாயிரம் ரூபாய் லாபம். ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்களா, இதுல அஞ்சு லட்ச ரூபாய் லாபமா அஞ்சு லட்ச ரூபாய் லாபம். நீங்க எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதோட டபுள் மடங்கு உங்களுக்கு நல்லபடியான வருமானத்தை இந்த பத்தாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு கொடுக்கிறார். யாராருக்கு தொழில் இல்லையோ அவங்களுக்கு தொழில் கிடைக்கும். யாராருக்கு வேலையில மாற்றங்கள் வரணுமோ அந்த வேலையில மாற்றங்கள் வரும். வேலையில ரொம்பவுமே டென்ஷன், பிரச்சனை, சிக்கல், இந்த வேலையை விட்டுறலாம், வேற கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல மாற்றங்கள் உருவாகும்.
சிம்ம ராசியிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் அவங்க பிஸ்னஸ் அற்புதமாக இருக்கும். கடந்த காலத்தில் பிஸ்னஸே இல்லைங்க, இந்த பீரியடில் அதே பிஸ்னஸை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் மூலியமாக நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறீங்களா? ஆரம்பிச்சுக்கலாம், அதுலேயே நல்ல வருமானத்தை பார்க்கலாம். அது போக சிம்ம ராசியில் பிறந்தவங்க கலைத்தொழில், திரைப்படங்களில் நடிக்கிறீங்க, இல்லை கதை எழுதுறீங்க, பாட்டு பாடுறீங்க, கேமராமேன், இவங்க எல்லாருமே அந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க. அந்த ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் இதற்கு முன்னாண்ட கஷ்டப்பட்டு உழைச்சு நல்ல பேர் வாங்கியிருப்பீங்க, அந்த பலன் கிடைச்சிருக்காது. அந்த நல்ல பலன் இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக அது நடக்கும். அது போக அதே சனி பகவான் சிம்மராசிக்கு ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார். பணம் வரக்கூடிய வழிகள் அந்த தனஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் எந்த ஃபீல்டு எதிர்பார்க்குறீங்களோ அதே ஃபீல்டுலேயே கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. அதே ஃபீல்டுலேயே ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அந்த ஃபீல்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்து உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை அதெல்லாமே பேரும் புகழாக மாறக்கூடிய காலகட்டம் தான் இந்த பீரியடு. அதே சமயத்தில் அந்த ஐந்தாம் இடம் என்பது சாரி அந்த ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் கூட. சிம்ம ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், மன சிக்கல்கள், குடும்பத்தில் வந்து இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா ஒரு சிலர் பேசாமையே அந்த குடும்பத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசு சண்டை சச்சரவை வந்து மனஸ்தாபத்தோடு இருக்கிறாங்க, பேச முடியல. அதே குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அப்பா அம்மா இப்படி சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறாங்களே, வருத்தமாக இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கும் வருத்தம். அந்த வருத்தங்கள் எல்லாமே இப்போ தீரப்போகுது. அப்பா அம்மா எல்லாமே ஒன்று சேர போகிறீங்க, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ கண்டிப்பாக அதை விட்டெறிஞ்சு உங்களுடைய குடும்பம், நம்மளுடைய மக்கள், நம்ம சந்தோஷமாக இருக்கணும். யாரும் இரநூறு வருஷம் வாழ போகிறதில்ல, நூற்றம்பது வருஷம் வாழ போகிறதில்ல, நூறு வருஷமும் வாழ போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் சந்தோஷம்தான் முக்கியம். அதை உணருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் தான். அது போக அதே சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாங்க. இது ஒன்று போதுங்க. சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில நல்ல அந்தஸ்து, நல்ல பேர், புகழ், உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு, இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மாற்றம், நல்ல லெவல்ல வரக்கு இந்த ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு இல்லையா, இது ஒன்று போதும். இதனால உங்களுக்கு அறிவில் மாற்றம், அதே சமயத்தில் உங்கள் தொழிலில் மாற்றம், உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல பொசிஷனில் வரும். இப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல பேர், நல்ல மரியாதை, நல்ல அந்தஸ்து, வெளியில போனாலும் நல்ல கௌரவம், நீங்க செய்யக்கூடிய வேலையில ப்ரமோஷன், அரசியலில் நல்ல ஒரு செல்வாக்கு, ஒரு ஏதாவது விஷயத்துக்கு தலைவராக வரக்கூடிய யோகம் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. மக்கள் செல்வம், அந்த ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டது. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம், ஒரு மனநிறைவு கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்கும். அதுபோக திருமணங்களும் கைகூடி வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனி வக்கரத்தினால சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் சூப்பர் பலன். ஏன் சொல்றேன்னா, அந்த அஷ்டமத்தில் இருந்த சனியே வக்கரமாகி இப்போ நல்ல பலனை கொடுக்க போறார். சனி பார்க்கக்கூடிய இடங்களும் சூப்பரான இடங்கள். இதன் மூலியமாக இந்த பன்னெண்டு ராசிகள்லேயே சிம்ம ராசி தான் சூப்பராக இருக்குது. இதனால கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு ஒரு அற்புதமான மாற்றம் இந்த பீரியட்ல வரப்போகுது. பார்த்துட்டுருங்க நேயர்களே. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் அனுப்புறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். பொறுமையாக இருந்து பாருங்கள். ரொம்பவுமே அவசரம் உடனுக்குடனே பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வேறு யாராவது அனுபவம் வாய்ந்த ஜோசி இருந்தால் பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.